கோனோஹாவின் எல்லைக்கு அப்பால் ஒரு பழைய குகையில் 1000 வருடங்களுக்கு முன் தடை செய்யப்பட்ட ஷேடோ டெம்பெஸ்ட் ஸ்டைல் ஜுட்சுவை உருவாக்கிய மர்ம ஷினோபி ஒப்சிடியன் காகே அடக்கப்பட்டிருந்தான். அவன் சாபமிட்ட காற்று கோனோஹாவை தொடும்போது நாருடோவின் சக்ரா திசை மாறுகிறது. நிஞ்ஜாக்கள் நிழலுக்குள் இழுக்கப்பட ஆரம்பிக்கிறார்கள். அந்த சீல் உடைந்து ஒப்சிடியன் காகே விழித்தெழுகிறார். இப்போது நாருடோ தனியே நின்று ஒட்டுமொத்த கிராமத்தையும் காப்பாற்ற வேண்டிய சூழல். இது அவரது மிகப்பெரிய சவால். ஒப்சிடியன் காகே தனது பயங்கரமான சக்திகளை வெளிப்படுத்துகிறான். நிழல் புயல் குனை, ஷேடோ டாப்பெல்கெங்கர் சுனாமி மற்றும் பிளாக் டெம்பெஸ்ட் பேரியர். ஆனால் நாருடோவுக்கு ஒரு புதிய சக்தி கிடைக்கிறது, Storm Sage Form. இது காற்றையும் மின்னலையும் நிழலையும் நடுநிலையாக்கும் ஒரு கலப்பின முறை. கிளைமாக்ஸில் நாருடோவின் Rasen-Oblivion Burst ஒப்சிடியன் காகேயின் ஆப்சிடியன் டெம்பெஸ்ட் சீல் உடன் மோதுகிறது. மாற்ற முடியாத விதி யார் கையில் முடிகிறது? இந்த சக்தி வாய்ந்த போரின் முடிவு என்னவாக இருக்கும்?